வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம எப்படி ஈஸியாக சிம்பிளாக நம்ம பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் எப்பயுமே இந்த மெத்தடில் தான் செய்வேன். வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, இன்றைக்கி வந்து நான் வெளியே அடுப்பில் தான் செய்கிறேன், மண் அடுப்பில் தான். அதே மாதிரி யாருக்கெல்லாம் மண் அடுக்க மண் அடுப்பில் சமைக்க பிடிக்குன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வீக்கில் வீக்லி ஒன்ஸ் ஆகுது இந்த மாதிரி ஃப்ரீயாக நம்ம ரொம்ப ஸ்ட்ரெஸ் இல்லாமல் செஞ்சு சாப்பிட்டா அது நல்லாயிருக்கும். செய்யும்போதே அடுப்பை சுற்றி ஃபுல்லாக ஆளுங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க ஃபுல்லாக அடுப்பை சுற்றி ஆளுங்க, இந்த மாதிரிலாம் அது நல்லாயிருக்கும். இப்போ தான் அந்த மாதிரி லைஃப் இல்லை. இதுக்கு முன்னாடிலாம் அப்படி தான் இருக்கும். வெளியே மண் அடுப்பில் சமைப்பாங்க அந்த இதுக்கு முன்னாடி ஜென்ரேஷன்லாம். நாங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது அதே மாதிரி தான் வெளியே மண் அடுப்பில் செய்வாங்க. அம்மாங்க சமைச்சாங்கன்னா அந்த அடுப்பை சுற்றி போய் உக்காந்துப்பாங்க. சமைக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்றது அது ஒரு நல்லாயிருக்கும், அது ஒரு தனி ஃபீல். அந்த மாதிரி இன்றைக்கி பசங்கள்லாம் சேர்ந்து அப்படி தான் இருந்தாங்க. கடைசியில் வந்துட்டாங்க. சமைச்சு முடிக்கும்போது கரெக்டாக வந்துடுவாங்க. அது நல்லாயிருக்கும், அது ஒரு தனி ஃபீல். இப்போ நம்ம பிரியாணி செய்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கினேன். இப்போ பட்டை லவங்கம், அதுக்கப்புறம் கஸ்தூரி மேத்தி, சோம்பு இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுக்கலாம். வெளியே மண்ணடுப்பில் சமைச்சு சாப்பிட்றது அது ஒரு தனி ஃபீல், அது நல்லாயிருக்கும் அந்த ஃபீலிங்ஸ். இப்போ வெங்காயம் நல்லா வணங்கட்டும். அடுப்பு நல்லா எரிஞ்சால் ஒரே கால் மணி நேரத்தில் பிரியாணி ரெடி ஆயிரும். அடுப்பில் மணிக்கணக்கில் செய்து கேஸ் ஸ்டவ்வில் மணிக்கணக்கில் செய்கிறதோட அடுப்பில் ஒரே கால் மணி நேரத்தில் ரெடி ஆயிரும். வெங்காயம் இந்த பக்கம் ஒரு பக்கம் நல்லா வணங்குது. அடுப்பை எரிய விட்டு நான் எப்பவுமே தேவையான பொருளை முன்னாடி கை எடுத்து வச்சுட்டுலாம் சமைக்க உட்கார மாட்டேன். அது அப்படியே பழகிடுச்சு. ஏன்னா நம்ம காலைல டைமில் வந்து அரைபறியாக நம்ம வேலை செய்கிறோம்ல, மாட்டு வேலையும் பார்த்துட்டு பிள்ளைங்களுக்கு அவசர அவசரமாக சமைக்கிறதுக்குள்ளேயே எட்டு மணி டக்கு டக்குன்னு நம்ம அப்படியே யோசனை பண்ணி ஒவ்வொன்றா ப்ரிப்பேர் பண்ணி அந்த பண்ணுற பழக்கமெல்லாம் இல்லை. அப்படியே நம்மளுக்கு ரொட்டீன் ஆகிடுச்சு. அந்த பழக்கம் வரமாட்டேங்குது எனக்கு. அது ஒன்றும் பெருசாலாம் தெரியல. இந்த பக்கம் வெங்காயம் வணங்குது, அதுக்குள்ளே இந்த பக்கம் தக்காளி கழுவிக்கலாம்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பா எட்டு வந்து கொடுத்துருந்தா. உள்ளேருந்து தக்காளி கிளி கழுவி எடுத்து வந்து கொடுத்துருந்தா. நான் அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி போட்டுப்பேன். யாரெல்லாம் என்ன மாதிரி அப்போ அப்படி அப்படியே கட் பண்ணி அப்படி அப்படியே போடுறீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இல்லை சமைக்கிறதுக்கு முன்னாடி தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருந்தா சமைப்பீங்களா அப்படின்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். தேவையான அளவு தக்காளி போட்டுக்கலாம் வாங்க. என்னதான் நம்ம கண்ட கண்ட மசாலாலாம் போட்டு இதை போட்டு அதை போட்டு செய்கிறத விட நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம செஞ்சால் வச்சுக்கோங்க, அது டேஸ்ட் வந்து தனி டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ ஒரு நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கும். சாப்பாடு வந்து திகட்டாது. இப்போ நம்ம ஹோட்டலாக போய் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோயேன், எனக்குலாம் சுத்தமாக ஹோட்டல் பிரியாணி பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா அது நம்ம சாப்பாடும் அதிகமாக சாப்பிட முடியாது, திகட்டிடும், ஒரு மாதிரியாக இருக்கும். சாப்பிட்ட அன்றைக்கி ஃபுல்லாக வந்து நம்மளுடைய உடம்பு செட் ஆகாது. எனக்கெல்லாம் மெயினாக அப்படி தான். நான் வெளியில் போனால் மெயினாக சாப்பிடவே மாட்டேன்.
எனக்கு முன்னெல்லாம் பரவாயில்ல, இப்போல்லாம் எந்த சாப்பாடை ஹோட்டலில் சாப்பிட்டாலுமே கொஞ்சம் நம்ம ஹெல்த் வந்து என்னுடைய ஹெல்த் வந்து ஒத்துக்கிறதில்ல. அதனால் முடிஞ்ச வரைக்கும் இப்போ ஒரு சிக்கன் பிரியாணி நம்ம இரநூறுவா நூறு நூற்றி ஐம்பது ரூபா மினிமம் எங்கேனாலும் அந்த மாதிரி வாங்கி சாப்பிட்றதால ஆக இரநூறுபாய்க்கு சிக்கன் எடுத்தோம்னா வீட்டில் நம்ம ஒட்டு மொத்தமாக ஒரு ஃபேமிலி ஃபுல்லாகவே சாப்பிட்டுக்கலாம். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். சரிங்களா? நான் எப்பவுமே இந்த மாதிரி தான் விரும்புவேன். நீங்கள் எப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். தக்காளி கட் பண்ணி போட்டாச்சு. அதுக்கப்புறம் மிளகா ஒரு பச்சை மிளகா ஒரு நாலஞ்சு கீறி போட்டுக்கணும். எங்கள் பாப்பா நான் இந்த வேலை செய்கிற மத்தியில் வந்து உப்பு அதெல்லாம் எடுத்துன்னு வந்து போட்டால், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் கொஞ்சம் போட்டால் அது தக்காளி எல்லாம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஃபுட் கலர் போட்டுக்கலாம். அதிகமாக நான் வந்து எடுத்துக்க மாட்டேன். சரி, நான் பிரியாணின்னா வச்சுக்கோயேன், கொஞ்சம் இந்த ஃபுட் கலர் போட்டால் தான் அது பசங்க வந்து கொஞ்சம் ரொம்ப லைக் பண்ணுறாங்கன்றதால கொஞ்சம் லைட்டாக போட்டுக்குவேன். மசாலாவும் அதே மாதிரி அந்த மசாலா பிரியாணி மசாலா இது அதுன்னு சொல்லிட்டுலாம் போட மாட்டேன். வீட்டில் குழம்பு மிளகாத்தூள் நம்ம என்ன குழம்புக்கு யூஸ் பண்ணுறோமோ நான் வந்து எப்பவுமே நானே ஓனாக தான் அரைச்சி தான் யூஸ் பண்ணுவேன், கடையில் வாங்க மாட்டேன். அதனால் அந்த மசாலாவே நான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்குவேன். கறி குழம்புலேருந்து மொத்தம் எல்லாத்துக்குமே, நான்வெஜ்லேருந்து வெஜ்லேருந்து எல்லாத்துக்குமே அந்த மசாலாவே நான் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் புதினா வந்து க்ளீன் பண்ணி போட்டுக்கிட்டேன். புதினா போட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் வணக்கினோடனே அது வாசம் வந்து செமையாக இருக்கும், புதினா வாசனை. அதுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுட்டேன். வணக்கி விட்டு அது விட்டோம்னா வச்சுக்கோயேன், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். அந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர டைமில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை போட்டுக்கலாம். க்ளீன் பண்ணி வைக்க சிக்கன் போட்டு ரொம்ப நேரமெல்லாம் விட தேவையில்லை, ஏன்னா அடி பிடிச்சிக்கும். நம்ம இப்போ கேஸ் அடுப்பில் செய்கிறோன்னா ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்துக்குள்ளே விடலாம், ஏன்னா கறி நல்லா சுருண்டு வரணும். ஆனால் இந்த அடுப்பு மண் அடுப்புன்றனால அனல் நல்லா தன தனன்னு எரியும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டாவே நல்லா கறி சுருண்டு அந்த எண்ணெய் மேலே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். ஒரு மூடி நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே தான் விட்டேன். ரொம்ப நேரம் விட்டால் அடி பிடிச்சிரும்.
போதுமா?
நல்லா எண்ணெய் பூரா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த டைமில் நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் ஊற்றுற டம்ளரில் வந்து அஞ்சு டம்ளர் ரைஸ் எடுத்துக்கிட்டேன்.
ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு,
எப்பயுமே நான் எந்த ரைஸ் வச்சாலுமே ஒரு டம்ளர் ரைஸ்னால் ரெண்டு டம்ளர் தண்ணி வைப்பேன். அதே மாதிரி நான் பிரியாணி செய்கிறதுக்கு தனியாக ரைஸ்லாம் வாங்க மாட்டேன். சீரக சம்பா, இந்த பாஸ்மதி ரைஸ் அப்படி இப்படின்லாம் எந்த ரைஸும் சும்மா அல்ட்டிக்கு வர மாட்டேன்.
எட்டு, ஒன்பது,
நம்ம வீட்டில் அன்றாட சாப்பிட்றதுக்கு என்ன ரைஸ் இருக்குதோ அந்த ரைஸ் தான் போட்டு செய்வேன்.
பத்து.
அதே மாதிரி மசாலாவும் சரி, நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை தான் போட்டு செய்வேன். அந்த மாதிரி தண்ணி தேவையான அளவு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் லெமன் ஒரு லெமன் புழிஞ்சு ஊற்றிக்கணும். இதுக்கு மெயினாக போடுறதுனா ஒன்றுமே இல்லை, ஒரு லெமன் எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் சிக்கன், இது குழம்பு மசாலா தூள் நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அது, மீதி தயிர் கீர் நெய் எதுவுமே நான் ஆட் பண்ண கிடையாது. அது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ரைஸ் வந்து நம்ம போட்டுக்கலாம். ஒரு சிலர் ஃபஸ்ட்டே ரைஸ் போடுவாங்க, ஆனால் நான் எப்பவுமே அப்படி போட மாட்டேன். ஏன்னா நம்ம அது தண்ணி இப்படி கொதித்து தொலை விடுறதுக்குள்ளே அரிசி ஒன்று ரெண்டு உடையும் அப்படின்றனால நான் எப்பவுமே அப்படி ப்ரிப்பேர் பண்ண மாட்டேன். இப்படி தான் நல்லா அந்த தண்ணி கொதிச்சப்புறம் போட்டு ஒரு தொலைவு தொலை விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டோம்னா அதுக்கப்புறம் அந்த தண்ணி ஃபுல்லாக நல்லா ரைஸ் கூட குக் ஆகிட்டு தண்ணி ஃபுல்லாக நல்லா சுண்ட ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி சுண்டும் பட்சத்தில் இந்த இந்த பதத்துக்கு வரும்போது எடுத்து மேலே புதினா இலையெல்லாம் நல்லா தூவி விட்டு ரைஸ் ஃபுல்லாக நல்லா சமமாக பரப்பி விட்டு மேலே புதினா தழை தூவி வாழை இலை போட்டு தம் போடுவேன். ஏன்னா அந்த வாழை இலை போட்டு தம் போடும்போது அந்த வாழை இலை அந்த சுருண்டு வரும்போது அந்த ரைஸுக்கு அவ்வளோ ஒரு வாசமாக இருக்கும். அந்த வாழை இலை சேர்ந்து நல்லாயிருக்கும். அது தனி ஃபீல் சாப்பிடும்போது. சாப்பாடு அதே மாதிரி நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ புதினா போட்டு நல்லா வாழை இலை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் தம் போட்டுருவேன்.
அம்மா அப்படியே அடுப்பு கறி எடுத்து மேலே வைம்மா.
தம் போடும்போது என்னாச்சுன்னு சொல்லி இந்த மாதிரி தண்ணி சுண்ண உடனே அடுப்பில் இருக்கிற நெருப்பு பூரா எடுத்துருவேன் நான். இருக்கிற எல்லாம் எடுத்துகிட்டு அடுப்பு ஃபுல்லாக எம்டியாக தான் இருக்கும். அந்த அடுப்பு ஹீட்லேயே சாப்பாடு வந்து குக் ஆயிரும்.
அடுப்பு கறி போட்டு விடுமா.
இப்போ இலை போட்டு மூடி வச்சுட்டு அது உள்ளே இருக்கிற அந்த நெருப்புலாம் எடுத்து மேலே போட்டோம்னா ஒரே அஞ்சு நிமிஷம், ரொம்ப நேரம்லாம் கூட விட மாட்டேன்.
கறி கொஞ்சம் எடுத்து போட்டு விடுமா.
ஒரு சிலர் இருபது நிமிஷம் முக்கால் மணி நேரம் அப்படிலாம் தம் போடுவாங்க. நான் அப்படிலாம் இல்லை, ஒரே ஃபைவ் மினிட்ஸ் தான். அதுக்குள்ளேயே சூப்பராக ரெடி ஆயிரும் சாப்பாடு. ஃபைவ் மினிட்ஸ் விட்டு அங்கே பாருங்க, அந்த வாழை இலை பூரா எவ்வளோ ஒரு இதாக சுருண்டு இருக்குது. வாசம் அவ்வளோ ஒரு திறந்த உடனே பார்க்கவே சும்மா செமையாக டெம்டிங்காக இருக்குது. ரைஸு ஒரே ரைஸ் கூட உடையல, உங்களுக்கு பார்த்தா தெரியும். சாப்பாடும் சும்மா அவ்வளோ ஒரு பொல பொல பொலன்னு இருக்குது. டேஸ்ட் வைஸும் வந்து சும்மா பக்காவாக இருந்தது. தேவையில்லாத அதிகமாக மசாலாலாம் நான் போடல. இருக்கிற பொருளை வச்சு ஈஸியாக டேஸ்ட்டும் சும்மா பக்காவாக இருக்கும். அதே மாதிரி எவ்வளோ சாப்பிட்டாலும் நமக்கு திகட்டாது. எங்கள் பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டே இப்படி தான் போச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.